Hi guys, welcome to Sneham Illam. என்னோடய குழந்தைங்க மரவள்ளி கிழங்கு சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ புதுசாக எதனா ட்ரை பண்ணி மரவள்ளி கிழங்கு வடையாக செய்யலான்ட்டு தோணுச்சு எனக்கு. அதனால் எதுனே தெரியாமல் ஜாலியாக அவங்க சாப்பிட்ருவாங்க. புதுசாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி செஞ்சேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. முதல்ல ஒரு மரவள்ளி கிழங்கை எடுத்துகிட்டு நல்லா துருவிட்டேங்க. துருவி எடுத்துட்டு அது கூட ஒரே ஒரு கேரட்டும் இருந்ததுனால சேர்த்துக்கிட்டேன். அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒன்று ஒன்றா போட்டுருக்க பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இதை மாதிரி சத்தானது சுவையாக செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது சு சாப்பிடுவாங்க. சரி, கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது கூட கொஞ்சமாக உப்பு, நான் சால்ட்டு தாங்க சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்து தண்ணி விடாத நல்லா தண்ணியே சேர்க்கக்கூடாது. அதை மட்டுமே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். தண்ணி சேர்க்காத கலந்தது எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு நல்லா வடை மாவு பதத்துக்கு வந்திருக்கு. நல்லா அடித்து அடித்து பண்ணணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக பிசைஞ்சாலே போதும். அதை ஒன்று ஒன்றா நம்ம வடையாக தட்டி வச்சுக்கலாம். எண்ணெயில் போகிறதுக்கு முன்னாடி தட்டி வச்சுட்டா நம்மளுக்கு வேலை மிச்சமாக இருக்கும். நல்லா நடுபாகத்தை வந்து நல்லா தடியாக தட்டாத, கொஞ்சம் மெத்தனாப்பில் தட்டுங்க, கனம் இல்லாத தட்டி எடுத்துட்டோமா. பக்கத்தில் வானொலி வச்சு எண்ணெய் நல்லா காய வச்சு ஸ்லோவில் வச்சு நல்லா காய வைங்க. ரொம்ப காஞ்சிடக்கூடாது. ஸ்லோவாக வச்சு ஒவ்வொரு வடையாக போட்டு முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி திருப்பி போட்டு எடுத்தால் நம்மளோட மரவள்ளி கிழங்கு மசால் வடை ரெடி. இந்த வடை மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் அடிபோல் தூள் மாதிரி இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆழ்வள்ளி கிழங்கு வேக வச்சு தான் சாப்பிட்றோம். புதுசு புதுசாக என்ன ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே. இந்த மரவள்ளி கிழங்கு நம்மளோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இதில் carbohydrate, calcium, phosphorus, vitamin C ரொம்ப அதிகமாக இருக்குது. ரத்த சிவப்பணு உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்குது. எவ் இதை மாதிரி எவ்வளவோ நிறைய பெனிஃபிட்ஸ்க்கு இந்த மரவள்ளி கிழங்குல இருக்குது. இது ஒரு ஃபுல்ஃபில்லான டிஷ்ஷும் கூட. இதை சாப்பிட்டாலே நம்ம அடுத்தது எதுவுமே சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை. செஞ்சு பாருங்கள்.